ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோவைக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த கோவைக்காய் சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கோவைக்காய் சட்னி பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். பருப்பை எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. பருப்பு மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கோவக்காவை நல்லா கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கலாம். இப்போ கோவக்காவை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பருப்பு வரமிளகாய் சேர்த்து தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா வதக்கி வச்ச கோவக்காவை சேர்த்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான கோவக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.